உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் இந்த அருமையான இந்த குடும்பத்தில் தேவ வார்த்தைகளை கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற பெரிதான கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார் இல்லையா? எடுத்து வாசிப்போம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்தையும் 24வது வசனத்தையும் நாம் வாசிப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடன் ஒரு வேதனைகளை என்ன பண்ணாதுங்க, கூட்டாது.
வேதனையை கூட்டார்.
24 வாசிங்க.
துன்மார்க்கன் பயப்படும் காரியம்
துன்மார்க்கன் பயப்படுகிற காரியம், கவனிங்க, எந்த காரியத்திற்காக பயப்படுகிறோமோ அந்த காரியம் நிச்சயமா மனுஷன் வாழ்க்கையில என்ன பண்ணுங்க, வந்துடும்.
அவனுக்கு வந்து நேரிடும்.
ஆனா அதை காட்டிலும் நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும்.
நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆசீர்வாதத்தின் பலவிதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. நம்ம திருமணமாகும் போது கூட பிள்ளைகளை, மணமக்களை வாழ்த்தக்கூடிய வாழ்த்துக்களை பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்த்துக்களும் எப்படி இருக்குங்க, ஒரு விதமாக காணப்படும். ஒரு 10ல 2 வார்த்தை என்ன பண்ணும், எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன இருக்கும், நீங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும், சமாதானமாக இருக்கணும் சொல்லி என்ன பண்ணுவோம், வாழ்த்துவோம். அல்லேலூயா. அதுபோல இன்றைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என்ன சொல்றாருங்க, பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிட போகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆனால் அவர் கட்டளையிடும் பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, துன்மார்க்கர்களுக்கு கண்டு பயப்படக்கூடாது. அல்லேலூயா. நம்ம யாரையும் எதிரியா நினைச்சா நமக்கு யார் அவங்க சொல்லுங்க?
ஹல்லேலூயா.
நம்ம யாரை எதிரியா நினைச்சா அவங்க நமக்கு யாரு? எதிரி. அவங்க எதிரி இல்லைன்னு நினைச்சா நமக்கு என்ன கிடையாது.
எதிரி இல்லை.
ஆமென். அல்லேலூயா. அப்போ நாம் எப்பொழுதும் சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்கு நான் சொல்லணும், எனக்கு எப்பொழுதும் சத்ருனால எனக்கு பிரச்சனையே இல்லைப்பா. ஏன்னா நான் பிரச்சனை கண்டாதான் உள்ள வருவான்.
ஹல்லேலூயா.
எனக்கு பிரச்சனையே இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான், வாசல்ல தான் நிக்க முடியும். அவனால என்ன பண்ண முடியாது, உள்ள என்ட்ராக முடியாது.
உள்ள வர முடியாது.
அல்லேலூயா. எறும்பை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அது சைஸ்
சின்னது.
சின்னது. அதை தூக்கிட்டு போற பொருளெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஆமென்.
ஆமென்.
சொல்றது புரியுதா?
ஆமென்.
இல்லையா? நான் வந்து வெயிட் கம்மி தான், ஆள் சிறுசுதான், ஒண்ணுமே இல்லாத. ஆனா நான் செய்யக்கூடிய காரியம் மிகவும் பலமானது.
ஆமென்.
இல்லையா? இந்த எறும்பை காட்டிலும் எறும்பு கிட்ட ஒரு தனித்துவமான குணம் இருக்கு.
ஹalleluya.
அது அழகா நம்ம நீதிமொழி வசனத்துல சொல்லும் பொழுது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து வாசிங்க.
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்.
சோம்பேறியை நீ எறும்பிடத்தில் போய் வழிகளை பார்த்து, முதல்ல என்ன கற்றுக்க சொல்றாருங்க?
ஞானத்தை கற்றுக்கொள். ஞானத்தை
எதை கத்துக்க சொல்றாரு?
ஞானத்தை
எறும்பு கிட்ட போ. யார்கிட்ட போ சொல்றாரு?
எறும்புகிட்ட
மனுஷங்கிட்ட போகாத. எறும்பை பார்த்துருக்கீங்களா? எறும்பு எப்படி போகும்? அந்த வழி எப்படி இருக்கும்?
நேர் வழியா ஒரே வழியா போகாது.
ட்ராக்கே மாறாது. இங்க இடையில இடையிலாம் பூந்து என்ன பண்ணாது, ஓடாது. நம்மளாம் என்ன பண்ணுவோம்? இடையில பூந்து ஓடுவோம். வண்டி அங்க சிக்னல்ல போட்டிருப்பான். அங்க பாக்குற சிக்னல்ல பாத்தீங்கன்னா வண்டி இப்படி நிக்காது. ஒவ்வொரு வண்டி எப்படி நிற்கும்?
ஒரு நெருக்கமா
இதா இருக்கும். இல்லையா? போல இந்த எறும்பு கிட்ட போய் நீ முதல் வழியை கத்துக்க சொல்றாரு. அந்த வழி எப்படிப்பட்ட வழியா? ஞானமான வழியா.
ஆமென்.
எந்த வழிங்க?
எறும்பின்
அப்ப தேவன் நம்முடைய பாதைகளை என்ன பண்ண சொல்றாருங்க?
ஞானமா.
முதலாவது நீ எப்படி இருக்கணும்? ஞானம் உள்ளவனாக உன் வாழ்க்கையை நடத்தணும்.
ஞானம். ஆமென்.
இல்லையா?
ஆமென்.
ஏன்னா கடவுள் உங்களுக்கு மேலும் மேலும் உயர்த்தி ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு போக போகிறார். அது இந்த ஆண்டுல என்ன பண்ணுங்க?
ஆமென்.
தீர்மானத்தோடு இருக்கணுமே. அதே போல பைபிள்ல இன்னொன்னு சொல்லுது. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21வது வசனம் சொல்லுது,
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான்.
மனைவியை கண்டடைகிறவன் எதை கண்டடைகிறானுங்க?
நன்மையானதை கர்த்தரால்
நன்மையானதை கண்டடைகிறான். அல்லையா? சரி, ஒருவேளை என்னடா கணவர், மனைவிக்கு கணவர் இருக்குது, என் கணவர் இல்லாத உங்களுக்கெல்லாம் நாங்க என்ன பண்றோம்? உங்க பிள்ளையை கர்த்தர் கண்டடைய வச்சிருக்கிறார்.
ஆமென்.
உன் கர்ப்பத்துல என்ன கொடுத்திருக்காரு? அந்த பிள்ளையை கொடுத்திருக்கிறார். அது உனக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய விலை முத்துக்களில் பாக்கிலும் அதிகமான சொத்து அது.
ஆமென். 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 ஆமென்.
அல்லையா?
ஹalleluya.
அதுக்கு ஈடு இணையே கிடையாது.
ஆமென்.
உன்னை யாரும் என்ன பண்ண முடியாது? தனிமைன்னு சொல்ல முடியாது. யாரும் தனிமைன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
ஏன்னா கடவுள் பண்ணியிருக்காரு. கணவன் கூட ஒரு வேளை மறந்துட்டு போயிடலாம், பிள்ளை கூட இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஏன்னா பலம் இல்லையா? அப்போ கணவனை காட்டிலும் கணவன் இல்லாதவர்களுக்கு கர்த்தர் பிள்ளையே மிகப்பெரிய சொத்தாக கொடுத்திருக்காரு இல்லையா?
ஆமென். ஹalleluya.
அதனால எந்த காலத்திலும் தேவன் நம்மளை என்ன பண்றதுங்க? தனிமைப்படுத்துவதல்ல. இல்லையா? நீ நம்ம சொல்லிக்கலாம், நான் தனிமை தனிமைன்னு சொல்லிக்கலாம். நீ தனிமை அல்ல, உனக்குள் ஒரு துணையாளர் இருக்கிறார். அந்த துணையாளர் உனக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பையும் கர்த்தர் என்ன பண்ணியிருக்காருங்க?
ஆமென். ஆமென். ஆமென்.
கட்டளையிட்டு வைத்திருக்கிறார் இல்லையா? ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, முதலாவது நீங்க என்ன பண்ணணுமாங்க? உங்க வழிகளை எறும்பிடத்துல போய் என்ன பண்ணுங்க?
ஞானத்தை.
கற்றுக்கொள்ளுங்க. இல்லையா?
ஆமென்.
நம்ம எந்த மனுஷனா பார்த்து இந்த மனுஷனை போல நான் வாழ்ந்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்துவை போல வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லையா?
ஹalleluya.
எவ்வளவு நம்ம கூட போனா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நம்மளை பரிசுத்தத்துக்கு நேரா வழியை கர்த்தர் நடத்தி கொடுப்பார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இல்லையா? அங்க சொல்லப்படுகிறது முதல் வார்த்தை என்னதுங்க?
ஹalleluya. ஆமென்.
எறும்பிடத்தில் போய்
வழியை எறும்பு
கற்றுக்கொள்ளுங்கள்.
வழியை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
கற்றுக்கொள்.
எதை பார்த்து?
அதன் வழியை பார்த்து ஞானத்தை
வழியை பார்த்து
அதனுடைய வழியை பார்த்து என்ன பண்ணு?
கற்றுக்கொள். ஞானத்தை கற்றுக்கொள்.
ஞானத்தை
ஞானம் கற்றுக்கொள். அல்லையா? அப்ப அந்த எறும்புக்கு உண்டான தன்மை அதான் நான் சொன்னேன்.
ஆமென்.
எனக்கு சிந்திச்சு பார்த்துட்டு இந்த ஜெபிக்கும் போது, ஏன்னா நம்ம இவ்வளவு வெயிட் இருக்கிற ஒரு வெயிட்டு தூக்க முடியல, அது சைஸ் ரொம்ப சின்னது, ஆனா இவ்வளவு பெரிய கட்டையை என்ன பண்ணுது?
தூக்கிட்டு போவோம்.
தூக்கிட்டு போயிட்டே இருக்குது.
எல்லாத்துக்கும் மிஞ்சி.
அப்போ அந்த கட்டையை தூக்கும் போது அதுகிட்ட இன்னொரு ஒத்துமை இருக்குது. அதுக்கு சப்போர்ட் என்ன பண்ணுது?
சேர்ந்து சப்போர்ட்டா பண்ணு,
ஒரு 4-5 எறும்பு என்ன பண்ணுதுங்க?
ஆமென்.
சேர்ந்து புஷ் பண்ணு.
கூட சேர்ந்து புஷ் பண்ணி. ஆனா இது மனுஷங்கிட்ட இருக்காது.
ஆமா,
ஐயோ ஒரு மூட்டை தூக்கிட்டு போறானே, கஷ்டமா இருக்குது, கொஞ்சம் வந்து என்ன பண்ண தூக்கி வைக்கிறேன்னு கவலை. அப்படியே வண்டியில இருந்து கீழே வந்தா கூட என்ன பண்ணான்?
பார்த்துட்டே போவாங்க.
இப்படி பார்ப்பான். ஆனா அந்த எறும்புகிட்ட அதான் ஆண்டவர் சொல்றது, நீ அவங்கள பாரு, அந்த ஜீவனை பாரு, அது கண்ணுக்கே தெரியாத ஒரு ஜீவனாக இருக்குது.
ஆமென். ஆமென்.
அந்த ஜீவன்கிட்ட போய் நீ என்ன பண்ண? கற்றுக்கொள்ளு.
ஆமென்.
எதை கற்றுக்கொள்ள சொல்றது?
ஞானத்தை, அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்.
ஞானத்தை. அதனுடைய ஞானம் நமக்கு இருக்கா? எறும்புடைய ஞானம் இருக்கா? அது இல்லையா? அப்போ அது இதுல இன்னொரு விசேஷம்னா, அது ஆகாரத்தை கூட என்ன பண்ணுங்க, அழகா எடுத்து கொண்டு போய் சேர்த்து வைக்கும்.
ஆமென். கோடை காலத்தில் சேர்த்து
அது என்ன பண்ணும்? ஏன்னா நல்ல மழை காலத்துல அதால என்ன பண்ண முடியாது, வெளியே வர முடியாது.
வெளியில வர
அதே வெயில் காலத்துல என்ன பண்ணும்? அவர் பார் ராஜா மாதிரி வெளியே வர. நமக்கு வெயில் காலம் வீட்டுக்குள்ள ஒரு ஏசி போட்டு உள்ள உட்காருன்னு நமக்கு தோணும். ஆனா அவருக்கு எப்படி இருப்பாரு? வெயில் காலத்துல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றவரு. இப்ப அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க.
அதற்கு பிரபுவும்
ம்
அதிகாரியும்
தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை
ம் ம் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை
சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும்.
ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. என்ன பண்ணுமுங்க?
ஹalleluya.
இப்ப நம்ம எல்லாரும் ஓரளவு இப்போ இவங்க இப்போ சேஃப்டியா வச்சிருக்கிறோம் இல்லையா? ஏதாவது கொஞ்சமா பணம் பேங்க்ல இருக்கா எல்லாருக்கும்? அப்போ நம்முடைய காலத்துல சேஃப்டி இல்லாம நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ஹalleluya.
சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், ட்ரெஸ்ஸை போடுறோம், வேலைக்கு போடுறோம், இப்படியே நம்முடைய காலத்தை கழிக்கிறோம் இல்லையா? நம்ம என்ன பண்றதுங்க? நம்ம தேவன் மீது நம்பிக்கை வச்சாலும் வருங்காலத்தை குறித்து நம்ம சிந்திக்கலாம். ஆனா சிந்திக்க சொல்றாரு
ஆமென். ஆமென்.
கர்த்தர். என்ன சொல்றாரு? அடுத்த காலத்தினை சிந்தி, உன் காலம் முடிஞ்சிடும்.
ஆமென்.
அதுக்கப்புறம் பிள்ளைக்கு போய் எங்கேயும் போய் என்ன பண்ணக்கூடாது, யாரு கையும் கிட்ட எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. அவனுக்காக உண்டானதை நீ என்ன பண்ணு, இப்பவுமே சேகரித்து வை என்று சொல்லுகிறார் இல்லையா?
ஆமென். ஆமென்.
அதுக்கப்புறம் சொல்லுது பாருங்க, அங்கதான் நீங்க கவனிக்கணும்.
9.
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்,
நீ எவ்வளவு நேரம் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், உன் தரித்திரன் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை எப்படி இருக்குமா?
வழிபோக்கனை போல உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும்.
ஆமென். அல்லேலூயா. எப்படி வருமா? சோம்பேறிங்க. யாருங்க? சோம்பேறிங்க. வேலை செய்யாம சுத்தி சுத்தி சாப்பிட்றவங்க, மிரட்டி மிரட்டி சாப்பிட்றவங்க. சில கணவர்மார்கள் என்ன பண்ணுவாங்க, மனைவி மிரட்டி மிரட்டி சாப்பிட்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அல்லேலூயா. வேலைக்கே போக மாட்டாங்க, ஆனா வேலைக்கு போயிட்டு வந்த மாதிரி காட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எதுக்குனாங்க, அவங்க நிமித்தமாக நம்முடைய வீடு எப்படி ஆகுதுங்க? தரித்திரத்தின் வீடாக மாறுகிறது, வறுமைக்குண்டான வீடாக மாறுகிறது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, மனைவி சம்பாதிப்பதில் வைத்து கணவன் வாழ்வதற்காக கர்த்தர் தகுதி இந்த பைபிள்ல சொல்லப்படல. கணவன் சம்பாதித்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் மனைவிகளுக்கு வைத்திருக்கிறார் இல்லையா? அப்போ என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கணவனை இழந்த பிள்ளைகள், உன் பிள்ளைக்காக நீ வாழ்வாய். ஆனா அந்த காலம் முடிந்த பிறகு உன் பிள்ளை உன்னை வாழ வைக்கும்.
ஆமென்.
அந்த பிள்ளை சம்பாதிக்கும் போது நீ என்ன பண்ணணுங்க? ஓய்ந்திருக்கணும். நீ அதுக்கு அதிகமாக அந்த நேரத்துல கடவுளுக்குள்ள பயணிக்கணும் இல்லையா?